Hi hello welcome to Third Eye Reports. இப்போ நம்ம பார்க்க போறது razakar Telugu படத்தினுடைய திரை விமர்சனத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்துல ராஜ் அர்ஜுன், பாபி சிம்ஹா, வேதிகா, அனுசுயா, இந்திரஜான்னு எல்லாருமே இம்பார்ட்டன்டான ரோல்ல நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்கிறது எட்டா சத்யநாராயணா. வாங்க இப்போ இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஹைதராபாத்ல ஆட்சி அமைச்ச மிர் ஒஸ்மான் அலிகானுடைய ஹிஸ்டரிய பத்தி தான் இந்த கதையே இருக்குங்க. இதுல எப்படி காசிம் ரஸ்வின்ற நம்பிக்கையான ஆளு நிசாம் கிட்ட இருந்தாரு. இவர் தெலுங்கானா மக்களை ரொம்பவே கொடுமை பண்ணாரு. தேவையில்லாம ரிலீஜியனை மக்கள்கிட்ட ஃபோர்ஸ் பண்ணாங்க. இது நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் நடந்த கதை. இதுல விவசாயிகள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு, திடீர்னு டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணி டார்ச்சர் பண்றது, பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வயலன்ஸ் அப்படின்னு எல்லாமே இதுல காமிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம standstill agreement between the Indian government and the Nizam இத பத்தியும் காமிச்சிருக்கிறாங்க. இதுல எதற்காக சர்தார் வல்லபாய் பட்டேல் நிசாம்ஸ் கவர்மெண்ட்டுக்கு எதிராக போலீஸ் ஸ்டேஷன்ல ஆக்ஷன் எடுத்தாரு அப்படிங்கறத பத்தியும், மிர் ஒஸ்மான் அலிகான்ஸோட செல்வத்தை எல்லாத்தையும் அவர் இங்கிலாந்துக்கு எடுத்துட்டு போயிட்டாரு, அதுக்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு நிறைய கேள்வி வருதுங்க. மொத்தத்துல இது ஒரு டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி இதுவரைக்கும் நமக்கு தெரியாத ஹைதராபாத்தோட கதையை இந்த படத்தின் மூலமா நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய டைரக்டர் எட்டா சத்யா நாராயணா. இந்த கதையில ரசாக்கர்ஸ்ன்ற குரூப் நிசாம் ஆஃப் ஹைதராபாத்தோட ரொம்ப க்ளோஸா இருக்கிறாங்க. இவங்களோட ஒரே விஷயம் என்ன அப்படின்னா ஹைதராபாத்தை முஸ்லீம் ஸ்டேட்டா மாத்தணும்னு தான். அதனால இவங்க ஹிந்துஸ ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, முஸ்லீம்ஸா மாற சொல்றாங்க. இந்த படத்தை ரொம்ப கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸா ஃபோக்கஸ் பண்ணி தான் வச்சு எடுத்திருக்கிறாங்க. அவ்வளவா ஆர்டிஸ்ட் வேல்யூ கொஞ்சம் கூட இல்லைங்க. இதுல சண்டை போடுறதா இல்லைன்னா தெலுங்கானால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் பெர்ஸ்பெக்டிவை பத்தி இதுல சொல்லலைங்க. ஆனா ரசாக்கர்ஸ்னால ஹிந்துஸுக்கு எவ்வளவு கொடுமை நடந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப தென்னந்தெளிவா சொல்லி இருக்கிறாங்க. இந்த படத்துல எப்படி ரசாக்கர்ஸ் பராக்கல், பைரமப்பள்ளி அண்ட் குண்டூர்மப்பள்ளி அண்ட் போன்கிர்ன்ற ஊர் மக்களே கொலை பண்றதா காமிச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு எதிராக போராடுகிற தலைவர்களையும் ஹைலைட் பண்ணிருக்கிறாங்க. ரொம்ப ஆக்ஷன் சீனா ஃபோக்கஸ் பண்றதுனால அவ்வளவு எமோஷன்ஸ் டெப்த் இல்ல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த பீரியட் மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்றத ஃபுல்லா கேப்சர் பண்ணலங்க. இந்த படத்துல Sardar Patel as a hero and Qasim Razvi as a வில்லனா காமிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துல கம்யூனிஸ்டுக்கு அவ்வளவா கிரெடிட் கொடுக்கல. இந்த படத்துல தெலுங்கானா ஆர்ம்டு ஸ்ட்ரகிள் அப்படின்ற ஒரு டேர்மை யூஸ் பண்ணாம விட்டுட்டாங்க. மற்றும் முக்கியமான கம்யூனிஸ்ட் லீடர்ஸையும் விட்டுட்டாங்க. இந்த மெயின ஹிந்து முஸ்லிம் டென்சர்ஸ போக போகத்தான் ரொம்ப எக்ஸலண்டா காட்டியிருக்காங்க நம்ம சொல்லலாங்க. என்னதான் ஒரு சில லீடர்ஸ் இறந்துட்டாங்கன்னு காமிச்சாலும் அதுல கம்யூனிஸ்ட் கான்ட்ரிபியூஷன் தான் அதிகம்னு சொல்லாம விட்டுருக்காங்க.
கடைசியில ரோல் ஆஃப் the கம்யூனிஸ்டா அப்படியே சைட் லைனுக்கு எடுத்துட்டு போயிடுறாங்க இந்தியன் ஆர்மிஸ் எல்லாம் உள்ள வர்றதுனாலங்க. இந்த படத்தினுடைய கேஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை பத்தி பார்த்தோம் அப்படின்னா ராஜ் அர்ஜுன் தான் காசிம் ரஸ்வியா தான் நடிச்சிருக்கிறாரு. அண்ட் மாக்ரன் பாண்டே நிசாம் ஆஃப் ஹைதராபாதா நடிச்சிருக்கிறாங்க. இந்திரஜா சக்காலி இலாமாவா நடிச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லோருமே ரொம்ப எக்ஸலண்டா தனது நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணுங்க. இவங்களுடைய மேனரிசம் அண்ட் பாடி லாங்குவேஜ்னு எல்லாமே செம தூள்னு தான் சொல்லணும். அனுஷ்யா பார்கவிராஜ் பொச்சாமாவும் பாபி சிம்ஹா ராஜண்ணாவாவும் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே கேமியோ ரோல்ல நடிச்சிருந்தாலும் செமையா அந்த படத்துல வேற லெவலுக்கு எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இந்த படத்திற்கு musics Bheemas and camera work Ramesh Kuselar தான். இவங்க ரெண்டு பேரும் செமையா பண்ணிருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இந்த படத்தினுடைய டைரக்டரும் நல்லாவே இந்த கதையை எடுத்திருக்கிறாரு. ஓவரால் ஒரு சென்சிட்டிவான சப்ஜெக்டை நல்லா எடுத்திருக்கிறாங்க. இந்த படம் தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், மராத்தி மற்றும் ஹிந்தின்னு இத்தனை லாங்குவேஜ்ல இருக்குங்க. கண்டிப்பா இந்த படத்தை நீங்க தியேட்டர்ல போய் பார்க்கலாம். இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Third Eye ரிப்போர்ட்ஸை பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.